ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து எங்கள் ஊர் மாட்டுப் பொங்கல் தான். மாட்டுப் பொங்கல் எங்கள் ஊரில் எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற அவங்க அந்த அண்ணாவோட மாடு தான். இதில் வந்து நான் மாடு கட்டி வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மாட்டு வண்டியில் தான் போவோம். மாட்டுக்கெலாம் நல்லா அலங்காரம் பண்ணுறான் தம்பி. ரெண்டு மாடு, ரெண்டு மாட்டுக்குமே வந்து பலூன்லாம் கட்டி நல்லா அழகுபடுத்துகிறாங்க. அழகுபடுத்திய பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் நாங்கள் உட்காந்து நல்லா ஊரை சுற்றி ஜாலியாக வருவோம். செம்ம கற்று கத்தணும். ஆனால் வந்து அதெல்லாம் இப்போ இதில் போட முடியல. ஏன்னா வந்து ரொம்ப சத்தம் அதிகம் ஓவராக இருந்துச்சு. உங்களுக்கும் காது வலிக்கும்ல கேட்டால், அதனால தான் தம்பி நின்று ஃபோட்டோவுக்கு ஃபோஸ் எல்லாம் ஒரு 4-5 ஃபோஸ் எல்லாம் கொடுத்துட்டான். நாங்களும் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து மாட்டு வண்டியில் ஏறி கிளம்ப வேண்டியது தான். வாங்க பார்க்கலாம். இது வந்து என்னதுன்னா, பாலில் வந்து தண்ணி பிடிச்சி, பலூனில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். ஏன்னா அங்கே நான் எங்கள் மாட்டு வண்டி மட்டும் இல்லை, நிறைய ஊரில் இருக்க எல்லா மாட்டு வண்டியுமே வரும். எல்லார் மேலேயுமே வந்து அந்த பலூனில் வந்து தண்ணி பிடிச்சி அவங்க மேலே அடிக்கிறது, அவங்க நம்ம மேலே அடிக்கிறது, அப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாணி கரைச்சி ஊற்றுவாங்க, மஞ்சத்தூள் கரைச்சி ஊற்றுவாங்க மேலே. நாங்களாம் வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி புது ட்ரெஸ்ஸே மாட்டு பொங்கல் அன்றைக்கி போடவே முடியாது. காலையில் சாமி கும்பிட்டு போடுறதோட சரி. மாட்டு வண்டி கிளம்பிடுச்சு. நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டினான் தம்பி. இது வந்து ஏர் பிடிக்கிற மாடு தான், நல்லா ஏர் ஓட்டும். அதுக்கப்புறம் வந்து மாட்டு வண்டி வந்து போவாங்க வருவாங்க. மாட்டு வண்டியில் வைக்க பொருளாக ஏற்றிட்டு போவாங்க பார்த்தீங்களா. அதனால் இது வண்டி மாடு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடிச்சு. தம்பி தான் ஓட்டினான், பக்கத்து வீட்டு தான், பக்கத்து வீட்டு பையன் தான். ஆனால் அவனை தம்பின்னு தான் கூப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து இதுதான் எங்கள் ஊர் மந்தவெளின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்கூலு சுற்றி அந்த ஸ்கூலில் தான் நான்லாம் படித்தேன். அதுக்கப்புறம் இதுதான் மந்தவெளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊரில் இருக்க மாடுங்க எல்லாமே இங்கே தான் வரும். இது வந்து சாமி வந்து சிவன் பார்வதி, அப்புறம் வந்து விஷ்ணு பகவான் எல்லாருமே வந்து ஃபோட்டோவில் அலங்காரம் பண்ணி கையில் ஏந்தி தூக்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சாமி வந்து ஊர்வலம் வரும். ஊர்வலம் வந்து இந்த சாமிக்கு வந்து எல்லாருமே வந்து ஆர்த்தி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து மந்தவெளின்னு சொல்லுவாங்க. இதுதான் மாடுங்க. ஊரில் இருக்க எல்லா மாடுமே இங்கே வந்து நிற்கும். இப்போ வந்து இந்த மாடுங்கள்லாம் கடவுள்கிட்ட என்ன சொல்லுமா, வருஷத்தில் ஒரு வாட்டி இதுங்களெல்லாம் அலங்காரம் பண்ணி இவங்க எல்லாருமே அலங்காரம் பண்ணி மந்தவெளி கூட்டு வருவாங்களாம். அப்போ வந்து என்ன சொல்லுமா மாடுங்க வந்து கடவுள்கிட்ட, சிவன் பார்வதி கிட்ட சொல்லுமா, கடவுளே எங்களை ஏன் படைச்சீங்க, எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடுங்கள்லாம் சொல்லுமா. ஏன் ஏன் இல்லை, அதுக்கு கடவுள் சொல்லுவாராம், இல்லை நீங்கள் எல்லாருமே ரொம்ப அலங்காரமாக பலூன் கட்டி பெயிண்ட் அடித்து குளித்து சூப்பராக தானே வந்திருக்கீங்க, நீங்கள் ஏன் வந்து பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்போ வந்து கடவுள் வந்து நம்ப மாட்டாராம். அதனால தான் அவங்களுக்கு இந்த பிறவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எங்கள் பாட்டி சொன்னாங்க இந்த கதை. இந்த கதையை நான் கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன், பட் எனக்கு தெரியலை, இந்த கதை கொஞ்சமாக தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அங்கே ஒரு மாடு வண்டி வந்து செவரு உடச்சி ஸ்கூல் உள்ளவே போயிடுச்சுங்க. ஏன்னா வந்து வெடி வெடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மோள சத்தத்துக்கு கொஞ்சம் பயந்துடுச்சு இந்த மாட்டு வண்டி. இதுதாங்க எங்கள் ஊர். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் சுற்றி வருவாங்க. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன ஊர் தான். அப்புறம் வந்து சுற்றி வருவாங்க. இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் இது ஆப்போசிட்டில் வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பஜனை கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் இருக்கிற சாமிங்க தான் வந்து மந்தவெளிக்கு வரும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலில் வந்து என்ன பண்ணுவாங்க, சிலைலாம் வைக்க மாட்டாங்க. பஜனை கோயிலில் எப்போவுமே ஃபோட்டோஸ் தான் வைப்பாங்க. அப்புறம் மார்கழி மாதம் ஆச்சுன்னா காலையில் ஏன்னா பஜனை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஊர் ஃபுல்லாக வந்து பஜனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு பஜனை பாடிக்கிட்டே வந்து விளக்க ஃபுல்லாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஆர்த்திலாம் காட்ட மாட்டாங்க, எண்ணெய் விடுவாங்க விளக்குக்கு ஃபுல்லாக. எல்லா வீட்லேயுமே வந்து எண்ணெய் விடுவாங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாக வந்து சுற்றி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எங்கள் ஊரில் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. எங்கள் பாட்டி ஊரில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து இப்போ தான் ஒரு 1 மந்த்து 2 மந்த்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, கோயில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பின்னாடி இருந்து ஒரே கத்துங்க, பயங்கர கத்து, தலைவலியே வந்துச்சு கத்துன கத்துல. இதில் அதிகமாக கத்துனது யாருன்னா நான் தான். ஏன்னா அவ்வளோ கற்று கத்துனேன். வருஷத்துக்கு ஒரு நாள் ரொம்ப ஜாலியாக இருக்கணும் பார்த்தீங்களா, அதனால ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. இவங்க மேலெல்லாம் தண்ணி பாக்கெட்டு போட்டு அந்த தண்ணி பலூன் இருந்துச்சு பார்த்தீங்களா, அடித்து விட்டுட்டாங்க பசங்க எல்லாம் சேர்ந்துட்டு. எல்லாருமே உள்ளே உள்ளே ஓடிட்டாங்க. இது நம்மளுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி போச்சுங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஆப்போசிட்டில் இங்கே வந்துச்சு. ஏன்னா நம்ம மாட்டு வண்டி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தம்பி ஓட்டிகிட்டு போனான். அதுவும் சும்மா குதிச்சு குதிச்சு சூப்பராக ஓடிச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு மாட்டு வண்டியில் போன பழக்கம் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் வந்து மாடு வண்டியில் போகிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். யார் யார் ஊரில் எப்படி எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. வருஷத்துக்கு ஒரு நாளுன்னும் போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதோட இதே மாதிரி நம்ம அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும். நம்மளே நினச்சாலும் மாட்டு வண்டியில் போக முடியாது. ஏன்னா வந்து எந்த டைமில் மாட்டு வண்டி போகுது எப்படி வருதுன்னு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா இப்போ எல்லாமே டிராக்ட்ரு அப்படி வேனு, அந்த குட்டி வேனு அந்த மாதிரி ஆயிடுச்சுனால இப்போ மாட்டு வண்டிலாம் அவ்வளோ யாரும் ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல. எங்கள் ஊர்லேயே வந்து நிறைய மாட்டு வண்டி இருக்கும். ஆனால் இப்போ வந்து அவ்வளோ மாட்டு வண்டியே சுத்தமாக கிடையாது, ரொம்ப கம்மியாயிடுச்சு. நீங்கள் பார்த்தாவே தெரியும். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து அந்த இடத்துல நிறுத்தவே இடம் இருக்காது. இப்போ பார்த்தா அவ்வளோ இதுக்கே ஸ்கூல் ரொம்ப கட்டியும் அவ்வளோ இடம் இருக்குது. ஏன்னா மாடெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு, அதனால தான். இப்போ நம்ம கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த ரோடு கிராஸ் ஆன அந்த பேனர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோடு கிராஸ் ஆகி அப்படி போய் இப்படி சுற்றி வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஊர் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் வந்து ஆரணி. ஆரணியில் ஒரு குட்டி கிராமம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து மாடுங்க. இது எல்லாமே பசு மாடு, அப்புறம் காளை மாடு எல்லாமே இட்டுட்டு வருவாங்க. இட்டுட்டு வந்துட்டு இது இதுதாங்க எங்கள் ஊர் ஸ்கூல். அதுக்கு முன்னே ரொம்ப சின்னதாக இருந்தது. இந்த ஸ்கூல்லலாம் தான் நாங்கள் படித்தோம். நான் ஒரு செவுரு உடச்சி ஒரு மாடு உள்ளே போயிடுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த மாட்டு வண்டி தான். ரொம்ப பயந்துச்சு இந்த மாட்டு வண்டி. இந்த மாடு வந்து ரொம்ப பயந்துச்சு, அப்புறம் உள்ளே போயிடுச்சு. பசங்க எங்கன்னா சும்மா இருக்கானுங்களா பார்த்தீங்களா? இதுதாங்க எங்கள் ஊர் பசங்க. ஒரே அரட்டை பண்ணுவாங்கங்க எல்லாருமே. கத்துறது, கூசல் போடுறதெல்லாம் ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ எங்கள் ஊர் தெருவுக்குள்ளே, எங்கள் தெருவுக்குள்ளே வண்டி திரும்பிச்சு. ஏன்னா ஊரை சுற்றி வர்றதுனா இப்படி தான் போயிட்டு ஒரு சுற்று சுற்றி வருவோம். ரொம்ப போயிட்டுலாம் சுற்றி வீடு வீடாலாம் தெரு தெருவாலாம் சுற்ற மாட்டோம். ஒரே ரவுண்டு அப்படியே போய் சுற்றி அப்படியே வந்துடுவோம். அதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க, 3 ரவுண்டு போவாங்க. இப்போல்லாம் 3 ரவுண்டு போகிறதில்ல. இப்போல்லாம் வந்து ஒரே ரவுண்டு தான் போகிறாங்க. ஏன்னா வந்து ஏன்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி நான் சின்ன போதெல்லாம் வந்து 3 ரவுண்டு போயிட்டு வருவாங்க. இப்போல்லாம் ஒரே ரவுண்டு மட்டும் தான் போகிறாங்க. எங்களுக்கு முன்னாடி ஒரு மாடு வந்து யாரோ அவுத்து விட்டாங்க பழகுது, இல்லை பயந்துச்சான்னு தெரில. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சுங்க, குடு குடுன்னு. இந்த மாட்டு வண்டி சத்தத்துக்கு அது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு. எனக்கே ஒரு செகண்ட் பயம் வந்துச்சு. நான் அப்போ தம்பிகிட்ட சொன்னேன், என் மாடு வண்டி மாடு போகுது பார்த்து போடான்னு. அப்புறமேட்டுக்கு அவன் ஓகேக்கா ஓகேன்னு சொல்லிட்டு இருந்தான். இதுதான் வந்து வீடுங்க. வீட்டுக்கும் வந்தாச்சு மந்தவெளி போயிட்டு. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அம்மா வந்து எங்கள் பெரியம்மா வந்து ஆர்த்தி எடுப்பாங்க. எதுக்கு ஆர்த்தி எடுப்பாங்கன்னா, மந்தவெளிக்கு போயிட்டு வந்ததுனால ஆர்த்தி எடுப்பாங்க. அவனும் ஒரு குட்டி பாய் சொல்லிட்டான். இவன் தாங்க தம்பி. இவன் தான் இப்போ மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்தது. இதை ஆர்த்தி எடுத்துருவாங்கங்க. எதுக்கு ஆர்த்தி எடுப்பாங்கன்னா, திஷ்டி பட்டிருக்கும் அப்படின்றதுக்காக ஆர்த்தி எடுப்பாங்கங்க. அவனுக்கும் ஆர்த்தி போட்டு, மாட்டுக்கும் ஆர்த்தி போட்டு, அப்புறம் தேங்காய், சூர தேங்காய் உடைப்பாங்க. இது வந்து சூர தேங்காய் வந்து அப்பா வந்து உடைப்பாருங்க இப்போ. அதுக்கப்புறம் எனக்கும் வச்சுட்டாங்க பெரியம்மா. எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லியாச்சுங்க. ஹாப்பி பொங்கல் சொன்னால் நான் தான் மியூட் போட்டுட்டேன். இது வந்து அப்பாங்க. இவர் தான் எப்போவுமே அதுக்கு முன்னாடியெல்லாம் மாட்டு வண்டி ஓட்டுவார். இப்போ இவன் பெரியவனானதுனால இப்போ இவன் ஓட்டுறான். போட்டு சூறக்காயும் வந்து உடச்சிருவாங்கங்க. மாட்டு வண்டிக்கு எப்போவுமே மந்தவெளி போயிட்டு வந்தால் ஆர்த்தி எடுத்து சூறக்காயை உடைக்கணும். அதனால் சூறக்காயை உடச்சி முடிச்சிருவாங்கங்க. உங்கள் ஊரில் எப்படி மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாவும் எங்களுக்கு ஆர்த்தி எடுத்தாங்கங்க. ஏன்னா எங்கள் வீட்லேயும் தனியாக எடுப்பாங்க, அங்கேயும் எடுப்பாங்க. எங்கள் வீட்லேயும் தனியாக ஆர்த்தி எங்களுக்கு எடுத்துட்டாங்கங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். பாய்ங்க. எங்கள் 2 பசங்க, என் தங்கச்சி, தங்கச்சி பையன்.